அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உணவில், அதாவது மதிய உணவில் பருப்பு பொடி மாதிரி நெய் ஊற்றின ஒரு பருப்பு பொடி கலந்து சாப்பிடுவோம். அப்படியே ஒரு பருப்பு பொடி மாதிரி ஒரு வாயுவை கலைக்கக்கூடிய, பசியை நல்லா ஜீரணிக்கக்கூடிய, வயிற்றுக்குள்ளே அந்த கேஸ் வந்து உள்ளே சத்தம் விடாத மாதிரி நல்ல ஜீரண சக்தி உண்டு பண்ணுற மாதிரி ஒரு ஆறு பொருள் கலந்த ஒரு மூலிகை கலவை. அதற்கு சண்முக சூரணம் அப்படின்னு பேர். அதில் என்னென்ன கலக்கிறோம் அப்படின்னா மிளகு, திப்பிலி, சீரகம், இந்துப்பு இதெல்லாம் முப்பத்தஞ்சு கிராம் எடுத்துக்கிட்டு, பெருங்காயம் வந்து ஒரு இருபத்தி ஆறு கிராம், கருவேப்பிலை தூள் அது ஒரு ஒரு பதினெட்டு கிராம், இந்த அளவு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு வேளைக்கு ஒரு விராக நடை கிட்டத்தட்ட மூன்றரை கிராம் அந்த அளவுக்கு, கிட்டத்தட்ட அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் நெய்யை உருக்கி ஊற்றி அதில் இந்த பொடியை வந்து ஒரு முப்பத்தஞ்சு அதாவது மூணு புள்ளி அஞ்சு கிராம் இருக்கிற அளவுக்கு போட்டு அதை நல்லா பிணைஞ்சு ஃபஸ்ட்டு ரெண்டு கவாலம் மூணு கவாலம் அந்த உணவை வந்து ருசி பார்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அஜீரணம், வயிற்றுக்கடுப்பு, அக்கினி மந்தம், குன்மம், குன்ம வாயு இது எல்லாமே சரியாகும். இன்னும் சொல்லப்போனால் வயிறு சம்மந்தமாக இருக்க அனைத்து நோய்களுமே இது சரி பண்ணக்கூடிய ஒரு மருந்து. இது எளிமையாக எல்லோரும் செய்யக்கூடிய மருந்து. இப்போ உங்களுக்கு வீடியோவில் மிளகு எவ்வளோ எடுக்கிறோம், திப்பிலி பொடி எவ்வளோ எடுக்கிறோம், சீரக பொடி எவ்வளோ எடுக்கிறோம், இந்துப்பு எவ்வளோ எடுக்கிறோம், இது எல்லாத்தையும் வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ அது வந்து ஒரு பத்து வரி செய்தி தான் உங்களுக்கு சொல்லியாச்சு. இது போக வயிற்றில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் காரணம் என்ன அப்படின்னா, முன்காலத்தில், அதாவது நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் அன்னைக்கே செஞ்சு அன்னைக்கே சாப்பிட்ருவாங்க. ஒரு சாதத்தையோ குழம்பையோ அதிகம் மீதம் வைக்கிற பழக்கம் இருக்காது. அப்படியே சாதம் மீதம் இருந்தால் அடுத்த நாள் காலையில் புழிஞ்சு எடுத்து வச்சு அந்த சோறை பழைய சோறாக விடிய காலம்புற சாப்பிட்டு நீராகாரத்தோடு சாப்பிட்ருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதை வதக்கி, அதாவது மிளகா வத்தல், கடுகு சீரகம் போட்டு தாளித்து வச்சு கூட அதை சாப்பிட்டு அதை வதக்கி சாப்பிட்ருவாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து அந்த ஃப்ரிட்ஜுன்னு ஒன்று வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது வச்சுருக்கனால அதிக பொருள் வந்து கெட்டு போகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழைய பொருட்களை சாப்பிட பழகிட்டோம். அதுவும் இல்லாமல் நம்ம எல்லா விளம்பரத்துலையும் சொல்லுவாங்கள்ல, அதாவது ஏசி ரூமில் வச்சு விற்கக்கூடிய காய்கறிகளை பிளாட்ஃபாரத்தில் போட்டு விற்கிறோம், காலில் போட்டு நடந்து போகக்கூடிய காலணிகளை ஏசி ரூமுக்குள்ளே வச்சு ஷோரூமில் வச்சு விற்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இதே தான். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற பொருள் வந்து நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அதில் என்னென்னலாம் அதுக்கு வந்து கெட்டுப்போகாத தன்மையுடைய பொருட்களை அதில் சேர்த்து சேர்த்து அதை பதப்படுத்தி நீண்ட நாள், அதை நமக்கு ஆயுள் கூடுதோ இல்லையோ, நம்ம தயாரிக்கிற பொருளுக்கு ஆயுள் கூடணும் என்று சொல்லி அந்த பொருட்களை வந்து பேக் பண்ணி அதை சாப்பிட பழகிட்டோம். இப்போது அனைவருக்கும் மென்று சாப்பிடும் பழக்கம் வந்து குறைந்து விட்டது. யாரும் வந்து பல்லுக்கு வேலை கொடுக்குறதே கிடையாது. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி அல்வா மாதிரி முழுங்கத்தான் பார்க்குறாங்க. சாதத்தை, அதாவது சிலர் வந்து சாதம் வந்து அன்னபூர்ணி, அது வந்து தெய்வம், அதை பல்லில் கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற முழுங்குற ஆட்களும் இருக்காங்க. அது சின்ன குழந்தைங்க சாப்பாடை வந்து சரியாக சாப்பிடாது, சாப்பிட கஷ்டப்படுதுன்றதுக்காக சிறு வயசில் கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு பயமுறுத்துகிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த சாதத்தை ஃபுல்லாக சாப்பிடணும், இல்லாட்டி முழுங்கியாவது செய்யட்டும் குழந்தை அப்படின்றக்காண்டி பல் படாமல் டப்புக்குன்னு முழுங்கிரு அப்படின்னு சொல்லி, ஏன்னா தாய் ஊட்டி விடுவாங்க, நேரம் அதிகமாகிட்டே இருக்கனால அப்படி சொல்லியிருப்பாங்க. குழந்தைகள் பெரிய குழந்தைகளாக மாறியும் அதே மாதிரி இருந்தால் என்ன செய்கிறது? பல்லுக்கு கொஞ்சமாவது வேலை கொடுக்கணும். பல்லுலாம் தேயாது, பயப்பட வேணாம். தாராளமாக மென்று சாப்பிடுங்க. நல்லா மென்று சாப்பிட்டா தான் உங்கள் வாய்க்குள்ளே இருக்க மூன்று ஜோடி உமிழ்நீர் சுரப்பி அந்த உணவோடு கலந்து உள்ளே கூழ் மயமாக போகும். நீங்கள் சாப்பிட்ற உணவு திடப்பொருளானது குடலுக்குள்ளே போகும்போது கூழ் பதத்தில் உள்ளே போகணும். அதனால் சாப்பாட்டை குடிக்கணும். தண்ணியை கடித்து சாப்பிடுவாங்க. நம்ம குடிக்கிற தண்ணியை பல் இடுக்குலலாம் நல்லா கலந்து, அதாவது மோதி அதுக்கப்புறம் அந்த உமிழ்நீர் அதெல்லாம் கலந்து அதுக்கப்புறம் நம்ம தொண்டைக்குழிக்குள்ளே இறங்குனால தண்ணியை பல்லில் எல்லாம் கொப்பளிச்சு, அதாவது வாயை கொப்பளிச்சு முழுங்குற மாதிரி பண்ணி அப்படி தான் தண்ணியை குடிக்கணும். இந்த ரெண்டு வேலையை ஒரு மனுஷன் செஞ்சாலே எந்த உணவு சாப்பிட்டாலும் சரி, சைவம் சாப்பிட்டாலும் சரி, அசைவம் சாப்பிட்டாலும் சரி, எந்த ஒரு நோயும் குடலுக்கு வராது. அதோட மெயினான ஒன்று திருவள்ளுவர் சொன்னது, ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகி வயிற்றில் சூடு உண்டாகி பசின்னு ஒன்று தோணுனதுக்கப்புறம் உணவை சாப்பிட்டிங்கன்னா இது மாதிரி வயிறு சம்பந்தமான நோய் எதுவும் வராதுன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் இருக்க சூரணம் ஆறு சூரணத்தையும் அந்த எடைப்பதத்தில் சேர்த்து அதை ஒன்றுக்கு ரெண்டு மூணு முறை சலித்துட்டு அப்புறம் பத்திரப்படுத்திக்கணும். இதோட ஆயில் வந்து மூன்று மாதம் அதுக்குள்ளே இப்போ காலியாகிற மாதிரி அந்த அளவு குறைச்ச விகிதத்தில் செஞ்சுக்கோங்க. இந்த சூரணத்தை சூடான அன்னம் சாப்பிடும்போது, டிஃபன் பாக்ஸ் கட்டிட்டு போகிறவங்கன்னு சொல்லலை, வீட்டில் சாப்பிட்றவங்க யாராக இருந்தீங்கன்னா நெய்யில் இந்த பொடியை போட்டு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.